மருமகளே. ஆ சொல்லுங்க அத்தை. ஏம்மா அத்தை துணியை காய போட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே அந்த காலிஃப்ளவரை பிச்சு வச்சிருமா. இப்போ வந்து சமைக்கணும், விளையாட்டுத்தனமாக இருக்காத, நேரமாச்சு சொல்லிவிட்டேன். இது சரிங்க அத்தை, கொடுங்க நான் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் போங்க. கொஞ்சம் பிச்சுட்டு கொஞ்சம் வைமா, இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம். இன்னொரு நாளைக்கு இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டுக்குவோம். சரிங்க தே. ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்க? நான் ஒன்றுமே பண்ணலையே தே, காலிஃப்ளவர் தானே பிச்சு வைக்க சொன்னீங்க, அதான் பண்ணியிருக்கேன். எது இந்த ரெண்டை பிச்சு வச்சிருக்கிறது நீ பிச்சு வச்சிருக்கணும்னு சொல்லி எடுத்துறியா? இதை யாருக்கடி திங்க முடியும்? யார் தின்னா யாருக்கடி வயிறு நிறையும்? எதுக்குடி இப்படி முட்டாத்தனமாக பண்ணிக்கிட்டு தெரியுற? இது நீங்கள் தானே கொஞ்சமாக பிச்சு வை, கொஞ்சமாக இன்னொரு நாளைக்கு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம்னு சொன்னீங்க, அதான் கொஞ்சமாக பிச்சு வச்சிருக்கேன். சி கொண்டா முகரையும் மூஞ்சியும் பாரு. ஏத்தா நீ என்ன செய்கிற? ராக்கெட் செய்ய போகிறேன் பாட்டி. ஆ உங்கள் அம்மா மரத்தையும் நீயும் ராக்கெட்டை செஞ்சு அந்த ராக்கெட்டில் கொண்டு போய் உங்கள் அம்மாவை அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துரு. எனக்குன்னு வந்து செய்கிறதுக்கா பாரு.